கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க மாட்டீரா என்று நாம் தேவனை கேட்போமாக. இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பு பரலோகத்திலிருந்து அனுப்பப்படும் பரிசுத்த ஆவியை பெறாமல் ஊழியத்தை தொடங்க வேண்டாம் என்று தம்முடைய சீஷர்களுக்கு அறிவுரை கொடுத்தார் என்று அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கொடுத்த வார்த்தையை கைக்கொண்டு இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரர்களோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்று 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். இங்கே எனக்கு ஒரு கேள்வி உள்ளது. பரிசுத்த ஆவியை பெற்ற அந்த 120 பேருக்கு பதிலாக 115 பேர் மட்டுமே பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவர்களுக்குள் எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்திருக்கும்? பரிசுத்த ஆவியை பெறாத 5 பேரும் தங்கள் சொந்த சபைகளை தொடங்க சென்றிருப்பார்கள். இன்று கிறிஸ்துவத்தில் நமக்கு ஒரு வேதாகமம் தான் உள்ளது. ஆனால் 45,000 பிரிவுகள் உள்ளன. புராட்டஸ்டன்ட்ஸ் என்று அழைக்கப்படுகிறவர்களிடையே கூட சுமார் 9,000 பிரிவுகள் உள்ளன. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் சீஷர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜெபித்தார்கள் என்று பார்க்கிறோம். முதல் அற்புதம் ஜெப ஆலயத்திற்குள் நடக்கவில்லை, திறந்த வெளியில்தான் நடந்தது. அப்போஸ்தலனாகிய பேதுரு வாசலில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த மனிதனிடம் வெள்ளியும் பொன்னும் தன்னிடத்தில் இல்லை என்றும் பரலோகத்திலிருந்து வந்த உண்மையான செல்வம்தான் தன்னிடம் உள்ளது என்றும் கூறுகிறார். அதாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அவரிடமும் யோவானிடமும் இருந்தது. இந்த தெய்வீக வல்லமை பரலோகத்திலிருந்து வருவதால் அவர்கள் பிறவியிலிருந்தே முடவனாக இருந்த மனிதனின் வலது கையை பிடித்து எழுந்து நடக்க சொல்ல முடிந்தது.
அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம், அந்த மனிதன் வெறுமனே நடக்கவில்லை, ஆனால் குணப்படுத்தியதற்காக கர்த்தரை துதித்து ஆலயத்திற்குள் நுழைய மகிழ்ச்சியுடன் குதித்து எழுந்து நின்றான் என்று நமக்கு சொல்லுகிறது. இந்த அற்புதத்தை கண்ட அனைவரும் அந்த முடமான பிச்சைக்காரனுக்கு நடந்ததை குறித்து ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாக கூறுகிறது. குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள் என்று 11வது வசனம் கூறுகிறது. திறந்த வெளியில் நடக்கும் அற்புதங்களின் நாட்கள் முடிந்துவிட்டனவா? அப்படியானால் அற்புதங்கள் மூடிய தேவாலயத்திற்குள் அல்லது சபைக்குள் மட்டும்தான் நடக்கின்றனவா? இயேசு திரும்பி வருவதற்கு முன்பு தேவனுடைய அற்புதம் செயல்படும் வல்லமையின் இந்த மகிமையான நாட்களை கடைசியாக ஒரு முறை நாம் காண முடியுமா? இந்த அனுதின தியானத்தை பார்ப்பவர்கள் சங்கீதம் 85 6வது வசனத்தை என்னுடன் சேர்ந்து வாசிக்க முடியுமா? தேவனிடம் முழு இருதயத்தோடு ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? முடிவில் பேதுரு சொன்ன பதில் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. 12ஆம் வசனத்தில், இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? இயேசு மீண்டும் வருவதற்கு முன் இன்னும் ஒரு முறை அவரை மகிமைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவ முடியுமா? அல்லது நாம் தேவனிடம் அதிகமாக கேட்கிறோமா? குயவனாகிய அவர் மட்டுமே நம்மை மறுபடியும் வணைய முடியும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.